தேர்தல் பணிப்பயிற்சி மேற்கொள்ள வந்த அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இதுவரை தபால் ஓட்டு கிடைக்கவில்லை என புகார் எழுந்திருக்கிறது. அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக அரசு ஆசிரியர்களும் ஊழியர்களும் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணி செய்வதற்கு நான்காவது நாளாக சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வரும் நிலையில் சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இதுவரை தபால் ஓட்டு கிடைக்கவில்லை என்பதால் பயிற்சி நடைபெறும் இடத்தில் தேர்தல் பணி பயிற்சி மேற்கொள்ள வந்த அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு தபால் வாக்குகள் கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணி செய்வதற்கு நான்காவது நாளாக சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வரும் நிலையில் தபால் வாக்குகள் கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சந்தோஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் இரண்டு நாட்களில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் தேர்தல் பணி பயிற்சி மேற்கொள்வதற்காக ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக தங்களது அவர்களுக்கான அந்த இந்த நிலையில் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணி செய்வதற்கான நான்காவது நாள் சிறப்பு பயிற்சி என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்த அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இதுவரை தபால் ஓட்டு கிடைக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு என்பதும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் பணி குறித்தான இந்த பயிற்சி பெறுவதற்காக செய்யூர், திருப்போரூர், மதுராந்தகம், அதே போல செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய தொகுதிகளில் வருகை தந்துள்ள சுமார் ஆயிரத்தி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களில் சுமார் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த தபால் ஓட்டு கிடைக்கவில்லை என்றும், சுமார் இன்று மட்டுமே ஒரு நானூறுக்கும் மேற்பட்டோருக்கு தபால் ஓட்டு கிடைக்கவில்லை என்றும் அந்த பயிற்சி நடைபெறும் இடத்தில் இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளதால் தொடர்ச்சியாக பரபரப்பு என்பதும் நிலவி வருகிறது. இது குறித்து தேர்தல் அதிகாரியிடம் தபால் ஓட்டு கிடைக்காத குறித்து கேட்டபோது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறக்கூடிய வகையில் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பிறப்பிக்கப்பட்டுள்ள அனைத்து ஒரு வழிமுறைகளையும் பின்பற்றி நடைபெற்று வருவதாகவும் இன்றைய தினம் கடைசி தேதி என்று அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வாய் அதாவது வாக்களிப்பதற்கான வாய்ப்பில்லாமல் போவதாக வருத்தம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதால் அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் இந்த குற்றச்சாட்டு என்பதனை பிறப்பித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக பல்வேறு வகைகளில் இந்த ஆசிரியர் பயிற்சி வகுப்பில் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதற்கு முன்னதாகவே ஆசிரியர் வகுப்பிற்கு இந்த பயிற்சி வகுப்பிற்கு வருபவர்களுக்கான ஆப்சன்ட் என்பது தொடர்ச்சியாக குறைவாக தான் பதிவிட்டு இருப்பதாகவும், ஆனால் நூறு சதவீதம் பயிற்சியாளர்களுக்கான அந்த வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் இந்த தபால் ஓட்டுகளின் வாக்குகள் கிடைக்கப்பெறாத சம்பவம் என்பது பரபரப்பத்தை ஏற்படுத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.